Bat.
My dear students, sir வந்துட்டு ஒரு மிஸ் பண்றது இல்லையா?
வாழ்க வளமுடன் சார்.
அடச்சி, காலையில வர வணக்கம் சார் சொல்றது இல்ல, குட் மார்னிங் சொல்றது இல்ல. பிளாட்டி ஃபுல் உட்காருங்க. உங்களெல்லாம் வச்சு நான் பாடம் நடத்தி 10 பண்ணி வைக்கலாம்.
மேய்ங்க சார்.
அதாங்க மேய்க்கிறேனே,
நாங்களும் மனுஷங்க சார்.
அத ஊரை சொல்லி தெரியாது அப்படி. அப்புறம் இன்னைக்கு யார் ஸ்கூல் வந்திருக்கீங்க? அட்னஸ் எடுக்கிறேன். நிஸ்வ பிரசாத்.
உள்ளேனம்மா.
ஏய், நான் அம்மா இல்லடா, ஐயா. குட் மார்னிங் சார் அப்படின்னு சொல்ற மாதிரி வணக்கம் சார் சொல்லணும்.
உள்ளேன் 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 ஐயா.
அப்புறம் மதுரை ரச்சனி.
சார் பேர் கூட ஒழுங்கா படிக்க மாட்டீங்க.
ஓ, மதுரை ரச்சனி.
உள்ளேனையா?
சரி. அப்புறம் உங்களெல்லாம் வச்சு பாடம் நடத்தி நான் எங்கேயாவது போய் கராக்கா தெரிய வேண்டியதான். படிச்சதே நான் படிச்சதே நான் மறந்துடுவேன் நாட்டுக்கு.
போங்க சார்.
நீங்க படிக்கவே இல்லை சார்.
சரி சரி சரி, வந்தா உடனே பேசிட்டே இருப்பீங்க கராமுறான்னு. இன்னைக்கு நம்ம பாடம் என்ன எடுக்க போறோம் தெரியுமா?
அப்ப நீங்க மட்டும் பேசுறீங்க சார்.
உங்களுக்கே தெரியல சார், எங்களுக்கு கேக்குறீங்க.
ஏமா, ஐயோ நானே மறந்துட மாட்டேமா. காலையில வேற எனக்கு ஐயோ எங்கேயும் டென்ஷன் பண்ணாதீங்க. இன்னைக்கு வந்து நம்ம வந்து இது என்னது?
உங்களுக்கே தெரியல சார், எங்களுக்கு எப்படி சார் தெரியும்?
உங்களுக்கே தெரியல சார், மரம் சார்.
மரம் தான் தம்பி. இந்த மரத்தை பத்தி தான் இன்னைக்கு
உங்களுக்கு தெரியுது சார். அது அப்புறம் எதுக்கு சார் எங்கள்கிட்ட கேட்டீங்க?
சரிடா, இது மரம். இத பத்தி தான் இன்னைக்கு பாடம் எடுக்க போறோம்.
எங்க இருந்து சார் எடுக்க போறீங்க?
மலையில இருந்து எடுக்க போறேன்.
அப்புறம் ஏன் சார் இங்க உட்காந்துருக்கீங்க?
இங்கே உட்காந்துருக்கீங்க.
போங்க சார்.
அதான் உங்களை இழுத்துட்டு போலான்னு இருக்கேன் கயிறு கட்டி.
ஏன் சார் எங்களுக்கு கால் இருக்கு, நாங்க நடந்து வரோம்.
ஆடாச்சி கம்முனுங்கம்மா. இந்த மரத்தின் பெயர் என்ன தெரியுமா?
உங்களுக்கே தெரியல சார்.
தெரியல.
என்னடா பாடம் நடத்துறது? இந்த மரத்தோட பெயர் வந்து புரியுதா? கொய்யா மரம்.
கொய்யா.
கொய்யா மரம் இல்லமா, கொய்யா மரம். இதன் கனிகள் வந்து நம் உடலுக்கு மிக நல்லது.
ஏன் சார் கனிம செலுத்துறீங்க?
ஐயோ, அந்த கனி இல்லம்மா. ஏற்கனவே நான் பல அடி அந்த மாதிரி வாங்கியிருக்கேம்மா. நீ வேற அதை ஞாபகப்படுத்தாதம்மா. ஐயோ, என்னடா இது எங்கேயோ கொண்டு விட மாட்டேங்குது பிள்ளைங்க. ஏமா, நீங்க ஸ்டூடெண்ட்டுங்களா இல்ல எங்கேயாவது இருந்து வந்த ஆளுங்களா?
ஸ்டூடெண்ட் தான் சார், தெரியலையா சார்?
சார்
ஐயோ தெரியுமா, நீங்களா எங்கேயாவது கொட்டாயில இருந்து திருடி முடியாத உள்ள மாதிரியே பேசிட்டு இருக்கீங்க. நான் சொல்றது ஐயோ அது தெரியாது, நீ உருவிட அப்ப ஒரு கொட்டாயா தான்.
ஒட்டா எங்க சார் இருக்கு?
புரியுதா?
அதுக்குள்ள நாங்க எங்க சார் வரோம்?
ஏ இதெல்லாம் கிழிங்க. இந்த பாடத்தை சொன்னா ஒண்ணு கிழிக்காதீங்க. என்ன
அதை கிழிக்க முடியாது சார்.
சரி நாங்க அப்பனா புக்கு கிழிக்கிட்டா சார்?
எதையோ ஒண்ணு கிழிச்சு தொலை. ஐயோ பாடத்தை கவனிங்கடா. இந்த மரத்தினால் நமக்கு பல நன்மைகள் உண்டு. இந்த மரத்தோட அந்த காற்று, சுத்தமான காற்று இருக்கு பாத்தியா? அந்த காற்று வந்து மேல போகும்போது புரியுதா?
அது ரெக்க இருக்கா சார்?
ஏ நீ எல்லாம் எங்கடா படிச்சு எங்கடா உருப்பட போற?
நீங்களே ஒரு கூட்டிங்க சார், நான் உருப்பட மாட்டோமா?
ஏய் விடுமா, அதெல்லாம் விடுங்க. நீங்க சொல்றது வந்து திருத்தமா கேக்குறீங்க, புரியுதுங்களா? அதான் ஸ்டூடெண்ட், புரியுதா?
நீங்க திருத்தமா சொன்னீங்கன்னா நாங்க திருத்தமா கேட்போம்.
கேக்கும்.
ஏமா நான் திருத்தமா சொல்றேன், நீ திரு திருன்னு முழிக்காம பாரு, புரியுதா? திரு திருன்னு அவன் ஒரு பிறு பிறு முடிக்கிறான் பாரு, அவன் எப்படி முடிக்கிறான் பாத்தியா? இவெல்லாம் படிச்சு பதவிக்கு போன பாரு.
நீங்களே போயிட்டீங்க சார், உங்க போக மாட்டாங்க.
என்னடா தெரியுமா? இதை கொய்யா பழம் சாப்பிடுறீங்களா நீங்க?
சாப்பிடல சார், அப்படி ஊட்டி விடுங்க சார்.
சார்
ஊட்டிய விடுறேன், நீலகிரியை விடுறேன், என்ன பக்கத்துல இருக்கிற மேடு பாளையத்தை விடுறேன். ஏய் பழம் ஊட்டி விட சொல்றா. இந்த வந்து கொய்யா பழம் சாப்பிடுறீங்களா? அந்த கனி
சாப்பிடல சார், சார்.
சாப்பிடல சார்.
அப்படியா? சரி, என்கிட்ட காசு இல்ல, நாளைக்கு வரும்போது வாங்கி வரேன். இப்ப இதோட ஆனா இப்ப இதோட பலன்கள் சொல்றேன் கேளுங்கம்மா, புரியுதாமா?
அதே உங்களுக்கே தெரியுமே சார்.
இந்த சரி, இதுக்கு என்ன மரம்டா சொன்னேன்?
அப்படிதான் சார் நீங்களா இருக்கீங்க. ஏன்
கொய்யா மரம்.
ஏய் என்ன எங்க கொய்யா கியா கியா தமிழ் இருக்க கொய்யா. ஐயோ என்ன அது, என்ன மரமா இது? எனக்கே தெரியலமா, மறந்துட்டமா.
கொய்யா மரம்,
நானே கன்ஃபியூஸ் ஆயிட்டேனே. கொய்யா மரம், புரியுதா?
கொய்யா மரம் சார், கொய்யா மரம்.
சரி சரி, ஏதோ ஒரு மரம், கொய்யா மரமா இருக்கும்.
எங்களுக்கு பாடம் நடத்துவீங்களா இல்ல நாங்க உங்களுக்கு பாடம் நடத்துவோம்?
அதான் எனக்கே தெரியலடா, எனக்கே தெரியலடா, எனக்கே தெரியல. நானே படிச்சனா ஆமாமா, உங்களோட பேசினா காரமாவும் இருக்கு, இன்னும் கொஞ்ச நேரத்துல எனக்கு ஈரமாவும் ஆகி மாட்டேங்குது.
ஏன் சார் காரமா இருக்கா?
இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இந்த காற்று மேல போய் அந்த ஏமா ஏரோப்ளேன் இடிக்கலாமா, தரையில போற பூமியில படும், மேல போய் கீழே வந்து அந்த காத்து அப்போ வந்து என்ன பண்ணுது?
ஏன் சார் ஏரோப்ளேன் போதா?
அப்புறம் எதுக்கு சார் மேல போகுது?
இங்க இருந்து சொல்றத கேடுறா. ஏன்னா பாதாள சாக்கடை தானே நீ அள்ள போற, நீ கீழே இந்த காத்து என்னமோ பண்ணுவ நீ.
நான் என்னமோ பண்றேன் சார்.
ஏன்னா நீ என்னென்னமோ பண்றதானே நீ. நீதான் ஹாங்காங்ல கடன் வாங்கிட்டு வந்து ஏன்னா ஹாங்காங்ல உட்காந்து நீ எல்லாம் டீ சாப்பிட போற மாதிரி இருக்கு.
ஹோம்ஒர்க்னா என்ன சார்?
அது உனக்கு தெரியாது, எனக்கு தான் தெரியும். ஏன்னா நீ அதுக்கு படிக்கல, இன்னும் படிச்சாதான் தெரியும்.
நீங்களே படிக்கல சார்.
இவன் பாடம் நடத்த விட மாட்டேங்குதுல்ல, இதெல்லாம் என்னடா ஸ்டூடெண்ட் இது? தம்பி இருப்பா, நீ இப்ப நான் சொல்றது இருக்க மாட்டியா?
இருக்க மாட்டேன் சார்.
அதான் தெரியுது, இந்த வாரம் அடிக்குது. அதை வந்து அதெல்லாம் நம்ம அப்புறம் பேசிக்குவோம். ஏன்னா பள்ளியை திறந்தோடனே தெரிஞ்சேன், ஸ்கூலை திறந்தோடனே கதவை திறந்தோடனே ஒரு 10 நாளைக்கு என்ன பலகாரமும் கறியும் ஒன்னா தின்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி வந்துச்சு.
நான் விட மாட்டேன் சார்.
நான் பாத்துட்டேன். அதை விட்டு இப்ப நான் என்ன, எனக்கு வரல, உனக்கு வராத இருக்கிறதுனால தான் பிரச்சனை, சரியா?
வந்துச்சுன்னா போய் இருங்க சார்.
இப்ப நான் என்ன சொல்றேன், இந்த காத்து பூமியில விட்டு மேல போகும்போது வானம் அப்படியே மழை பூமியில தான் போடும், உன் கண்ணிலே போடும்.
பூமியில யார் சார் போடுது?
ஏன்னா பூமியில விட்டு மேல அந்த காத்து போகும்போது மழையா பொழியும்.
அப்புறம் மேலும் புரியலையா சார்?
மேகம் பொழியாதடா, புரியுதா உனக்கு? மேகம் வந்து ஒன்று சேரும்.
புரியல சார்.
அந்த காத்தாகப்பட்டது ஆமா ஒன்று சேர்ந்தா போவாங்க, ரெண்டா சேர்ந்து போக மாட்டாங்க.
ஒன்று சேர்ந்து எங்கேயாச்சும் போயிருமா சார்?
எல்லாம் ஒன்று சேர்ந்தாதான் நம்ம காத்தோட காற்றோட ஜில்லுன்னு காற்று அடிக்கிறது, வானம் மழை பெய்யும். புரியுதா? உங்களால நானே கன்ஃபியூஸ் ஆகுறடா. பேசாம நான் என்ன பண்ண தெரியுமா, படம் போடுறதுக்கு போயிடலாம் கடல்ல மீன், அதெல்லாம் நடக்க மாட்டேங்குது.
போங்க சார், அப்புறம் எதுக்கு சார் இங்க இருக்கீங்க?
தெரியல போ.
போங்க சார், போங்க சார்,
ஒழுங்கா கவனிங்கடா, இன்னைக்கு மேலதிகாரி வேற வரான் கேள்வி கேட்க என்கிட்ட தான்.
வாழ்த்து சார்.
என்னடா அவன்?
அப்ப நீங்க கீழ அதிகாரியா சார்?
சரி, இன்னைக்கு இந்த பாடம் உங்களுக்கு புரிஞ்சுதா?
புரியல சார்.
எங்க புரிய விட்டாதானே?
சார் சார் கீழே முக்கு சார்.
கீழே புக்கா, அப்ப மேல என்னது? தொக்கா?
மேல வானம் சார்.
மேல வானம். சரி, நான் பிரியா உங்கள்கிட்ட பாடம் நடத்தினா நான் காணோம்.
மேல வானம், மேல லைட்டு. போங்க சார்.
வாங்க மேடம், வணக்கம் மேடம். வணக்கம் மேடம், வாங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம். எங்க உங்க கிளாஸ்ல உள்ள பசங்க எல்லாம் நல்லா படிக்கிறாங்களா?
இப்ப படிக்கிறாங்க மேடம், நல்லா படிப்பாங்க.
என்ன சொல்லி கொடுத்தீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு தமிழ் பாடம் இந்த மரத்தை பற்றி எடுத்த மேடம். இன்னைக்கு சொல்லி கொடுத்த மேடம், நல்லா படிப்பாங்க ரெண்டு பேருமே.
சொல்லி கொடுத்தீங்களா? சரி, இப்ப நான் கேக்குற கேள்வியில தான் நீங்க எப்படி சொல்லி கொடுத்தீங்கன்றது தெரிய போகுது.
பிரில்லியன்ட் பிரில்லியன்ட் ஸ்டூடெண்ட். நீங்க கேளுங்க மேடம், நீங்க கேளுங்க.
தம்பி, இது என்ன மரம்?
இது கொய்யா மரம்.
என்னது?
கொய்யா மரத்தை தான் மேடம் அப்படி சொல்றாங்க. நான் நல்லா தான் சொல்லி கொடுத்தேன். இந்த பிள்ளைங்க அப்படி சொல்லுது மேடம்.
இதோட பலன்கள் என்ன?
காத்து மேல போய் கீழே வரும்.
மேடம், இந்த குளிர் காற்று மேல வானத்துல படுறதுதான் மேடம் அந்த பொண்ணு அப்படி சொல்லுது மேடம். அது லட்சுமி மேடம் கேட்கறதுக்கு கரெக்டா பதில் சொல்லுங்க.
கரெக்டா தான் சார் பதில் சொல்றோம்.
நீங்க எந்த லட்சணத்துல முதல்ல பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கீங்க? இப்ப சொல்லி கொடுத்த பாடம் தான் எதுவுமே பிள்ளைங்க ஒழுங்கா சொல்ல மாட்டேங்குது. நீங்க எத்தனை வருஷமா இந்த ஸ்கூல்ல வேலை செய்றீங்க?
ஒரு 100 வருஷம் இருக்கு மேடம்.
ஏன் இல்ல மேடம், அவ்வளவு வயசானவனா நான் இல்ல மேடம். அவன் என்னை கலாய்க்கிறதுக்காக சொல்றான் மேடம். நானு 10 வருஷம்.
இல்ல சார், நான் மேடத்தை கலாய்க்கிறேன். உண்மையா சார்?
என்ன அங்க என்ன பசங்களை மிரட்டிட்டு இருக்கீங்க?
இல்ல மேடம், நான் காலையில நடத்தினேடா, நல்லா தானே நடத்தினேன். மேடம் வந்திருக்காங்கடா, என்கிட்ட விளையாடுற மாதிரி விளையாடாதீங்கடான்னு சொன்னேன் மேடம். இவன் இருக்காங்க மேடம்.
சாருக்கு நல்லா நடத்துறாங்களாப்பா?
விளையாடுறாங்க மேடம், சாரே சொல்லிட்டாரு.
சரி, உங்களோட ரிசைனிங் லெட்டர் வந்து நீங்க ஆபீஸ்ல வாங்கிக்கோங்க. நீங்க இனிமே ஒரு கிளாஸ் நடத்துறதுக்கு தகுதியான ஆள் கிடையாது. பிள்ளைங்க வந்து இந்த அளவுக்கு பேசுறாங்க அப்படின்னா நீங்க தான் சரியில்லை. நீங்க
நீங்க மட்டும் ஏன் சார் பேசுறீங்க?
அப்ப நீங்க நடத்துங்க மேடம்.
நான் உங்களுக்கு பாடம் நடத்த வரலமா,
அப்புறம் எதுக்கு சார்?
அப்புறம் ஏன் சார் வந்தீங்க?
உங்க பாடம் நடத்துற சாரை நான் செக் பண்ண வந்திருக்கேன்.
உங்களை செக் பண்ண யார் வருவா?
எங்களை செக் பண்ண இன்னும் மேலதிகாரி வருவாங்க.
எங்க சார் கீழே அதிகாரியா இருக்காங்க செக் பண்ண.
அப்படிங்களா? உங்க கிளாஸ நல்லா வளர்த்து வச்சிருக்கீங்க. இதோட நான் கிளம்புறேன்.
எங்க கிளாஸ் வந்ததுல இருந்தே இந்த ஹைட்ல தான் இருக்கு.
கிளாஸ்.
இனி நான் எந்த கிளாஸுக்கு போனாலும் போவேன். ஆனா உங்க ஸ்கூலுக்கும் உங்க கிளாஸ் பக்கமும் நான் வரவே மாட்டேமா. உங்க சாரை வச்சு நீங்களே குடும்பம் நடத்துங்க.
Yes madam.
ஏண்டா உங்களுக்கு நல்லா நான் படிச்சு கொடுத்து இந்த இத்தனை வருஷம் நான் வந்து 15 வருஷம் ஆச்சு. ஏன்னா நல்ல இந்த ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு நல்ல பாடம் பண்ணி நடத்தி எனக்கு என்ன செய்யணுமோ அதை நல்ல தரமா அழகா செஞ்சிட்டீங்களா? டேய், இந்த காசு வந்துதான்டா என் குடும்பம். எனக்கு 4 பொண்டாட்டிடா, 4 பொண்டாட்டி 8 பிள்ளைங்களா.
No.
இதை வச்சு தான்டா குடும்பம் கஞ்சி தண்ணி ஓடுது. அதையும் வச்சுங்க பாடுறா ஒரு ஆப்பு. நீலாம் வந்து என் சாபம், நீங்க ரெண்டு பேருமே வந்து டீச்சரா வேணா ஆகும், வேற ஏதாவது ஆகக்கூடாதா? என்ன மாதிரி பல ஸ்டூடெண்ட்ஸ் உங்களை வச்சு ஓட்டணும், அதை நான் பார்க்கணும். அப்பதான்டா மனசு ஆகுது. நீங்களாம் உருப்பட மாட்டீங்களா? உருப்படவே மாட்டீங்க. படிங்க.
அப்புறம் எப்படி சார் நாங்க டீச்சர்
அதுதான் உருப்பட. ஏய், நீ எப்படியோ போனா இன்னையோட இந்த வாரம் க்ளோஸ். எனக்கு முடிஞ்சிருச்சு.
Jolly, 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 jolly.